பைக் வாங்க, பைக்கு கமிட்டி வாங்க, ஓட்டுகிற பைக்கா. முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி வாளுக்குவேலி வைத்தியா.
மெதுவா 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 மெதுவா.
நார்மலா போயா, நம்ம காரெல்லாம் ஓட்ட வேண்டாம், நார்மலா.
ஆ போ போ, அப்படி போ அப்படி போ.
இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன்பேட்டை மங்கான் செல்வம்.
ஓடி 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 ஓடி
மூன்றாவதாக மாவடு குறிச்சி மகா மாரியம்மன் துணை கலக்கமங்கலம் மேல்பாதி ஐயனார். கார் போட்டோம், கார் போட்டு, கார் போட்டு விவசாயம் அட்வான்ஸ் ஓடி போ போ கார் போ, கார் இழுத்து போ.
ஓடி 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 ஓடியா.
அப்பா வீடியோ வாங்கயா, வீடியோ வாங்கயா, கார் போ, கார் போ. வேலி வைத்தியா அவர்களுடைய மாடு இப்ப குறைச்சிக்க. இரண்டாவதாக திருப்பந்துருத்தி குறைச்சிக்க, குறைச்சிக்க, காரை குறைச்சிக்கணே.
மெதுவா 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 மெதுவா. இன்னும் மெதுவா இன்னும் மெதுவா.
மூன்றாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர் மாவடு குறிச்சி மகா மாரியம்மன் ரத்தன கோனார் நினைவாக அனுசூர்யா பிரதர்.
ஆ அப்படியே அப்படியே போ. அந்த பைக் ஈக்குவலாக போ.
கார குறைங்க. மூன்றாவதாக பொந்துப்புலி சுப்பையா நினைவாக மதகம் பி எஸ் மாறன் ரணசிங்கபுரம் பொன்னழகியம்மன் ராஜகுமார். ஐந்தாவதாக கரம்பக்காடு செங்காந்தல் அகன் பிரதர். நடைபெற இருக்கிற பெரிய மாட்டில் மொத்தம் எட்டு வண்டிகள். முதமாடு சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி வாளுக்குவேலி வைத்தியா அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா கார்க்கமங்கலம் மகி. விழா கமிட்டி முன்னாடி போய் அங்கிருந்து வர்ற பைக்கு காருகளை மறிக்க கையை காட்டி. இரண்டாவதாக திருப்பணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரைவர் கலக்கமங்கலம் மேல்பாதி ஐயனார் நீலாவதி ரத்ன கோனார் நினைவாக. மூன்றாவதாக அம்மன் பேட்டை மங்கான் செல்வம் திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார்.
கொஞ்சம் மெதுவா கொஞ்சம் மெதுவா
நான்காவதாக ரணசிங்கபுரம் பொன்னழகி அம்மன் ராஜ்குமார் பொந்துப்புலி சுப்பையா நினைவாக மதகம் வி எஸ் மாறன். ஐந்தாவதாக தஞ்சை மாவட்டம் கரம்பக்காடு செங்காந்தல் அரண் பிரதர். ஆறாவதாக Pirukalaikadu P S R Abdul Razak Faisal Selva Nendal Ilanna Sundararajan சேர்வைகார நினைவாக. ஏழாவதாக அதிகரை வேங்கை சேர்வை வடக்கூர் முத்துமாரியம்மன் துணை மணலூர் வெண்மேகா சசி பிரதர். எட்டாவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம் தேனி மாவட்டம் அணைப்பட்டி அர்சினி பால் பண்ணை மரங்கூர் ஜேடி அக்தர் அவர்களுடைய மாள்.
கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லோவா.
மயிலு ஏழு தான், ஏழே மயில் தான். காரு பசு கிடக்கு. சூர்யா மாட்ட விழுதுங்க. தவுசர் விஜய் சூர்யா முருகேசன் கௌதம் மயிலு ஏழு தான். ஓட்டிக்கிறீங்க. ரயில்வே கேட்டை தாண்டிட்டோம்னா போதும். ஏழு ஐம்பதுக்கு கேட்டு போட்டுருவார்.
தற்பொழுது முதலாவதாக தஞ்சை மாவட்டம் திருவையாறு தாலுகா திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன்பேட்டை மங்கான் செல்வம். ஓட்டி வருகின்ற சாரதி டவுசர் விஜி சஞ்சய். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி வாளுக்குவேலி வைத்தியா. ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா கற்கமங்கல மகி. மூன்றாவதாக பொந்துப்புலி சுப்பையா நினைவாக மதகம் பி எஸ் மாறன் ரேசன்.
கொஞ்சம் ஸ்லோ.
நான்காவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்ஸ் மாவடு குறிச்சி மகா மாரியம்மன் துணை ரத்தின கோனார் நினைவாக கலக்கமங்கல மேல்வாதி ஐயனார் லீலாவதி.
அப்படியே போ, அப்படியே போ.
ஓட்டி வருகின்ற சாரதி மாவடு குறிச்சி கௌதம் பள்ளத்தூர் அரி. தற்பொழுது ஐந்தாவதாக செல்வநேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக பீர்க்கலைக்காடு P S R Abdul Razak Faisal. ஆறாவதாக சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி அதிகரை வேங்கை சேர்வை. மொத்தம் எட்டு வண்டிகள்.
ஓடி ஓடி ஓடி
முதமாடு சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி வாளுக்கு வேலி வைத்தியா அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன் பேட்டை மங்கான் செல்வம் அவர்களுடைய மாடு.
ஓடி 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 ஓடி
ரயில்வே கேட்டு கவனம். அண்ணே கேட்டு போடுறேன்னு என்ன வந்துருவோம். அஞ்சு நிமிஷத்துல போன உடனே வந்துருவோம்.
ஓடி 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 அட்வான்ஸ் ஓடி வேகத்தில் விட்டு.
மூன்றாவதாக பொந்துப்புலி சுப்பையா நினைவாக மதகம் பி எஸ் மாறன் ரணசிங்கபுரம் பொன்னழகியம்மன் ராஜ்குமார். நான்காவதாக கலக்கமங்கல மேல்வாதி ஐயனார் நீலாவதி திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர் ரத்தின கோனார் நினைவாக மாவடு குறிச்சி மகா மாரியம்மன்.
மெதுவா மெதுவா மெதுவா, கொஞ்சம் மெதுவா. ஆ அப்படியே போ, அப்படியே போ.
அந்த ஐயா நல்லா காரை ஏத்தி போட்டுக்கிறங்க.
ஓடி ஓடி ஓடியா ஓடி ஓடி ஓடியா ஓடி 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 அப்படியே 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 போ.
வண்டி கிடக்கு முருகேசனை கவனம், காவல்துறை வாகனம் கிடக்கு. சும்மா நின்று போமா ஸ்கூட்டி. திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன் பேட்டை மங்கான் செல்வம் அவர்களுடைய மாடு முதலாவதாக. பொந்துப்புலி சுப்பையா நினைவாக மதகம் பி எஸ் மாறன் ரணசிங்கபுரம் பொன்னழகியம்மன் ராஜகுமார் அவர்களுடைய மாடு இரண்டாவதாக. சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி வாளுக்குவேலி வைத்தியா அவர்களுடைய மாடு மூன்றாவதாக.
அப்படியே உரம் கட்டிக்கங்க. அது கொஞ்சம் தள்ளி உரம் கட்டிக்க, கொஞ்சம் போய் உரம் கட்டிக்க.
ஒந்து புலியா திருப்பந்துருத்தியா யார் பையா
ஓடி ஓடி ஓடி
மாடு கவனம் சக்கரம்.
அப்படியே உரம் கட்டிக்க, நல்லா ஸ்பீடாக உரம் கட்டிக்க.
எப்பா நின்று போமா, இறங்குமா, பைக்கு கீழே விட்டு இறங்குமா.
இல்லை இறங்கி உரம் கட்டிக்க.
மீண்டும் முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன் பேட்டை மங்கான் செல்வம் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி திருப்பந்துருத்தி டவுசர் விதி.
ஆறாவதாக செல்வனேந்தல் ஏ சுந்தரராஜன் சேர்வைகாரன் நினைவாக திருக்கலைக்காடு பி எஸ் ஆர் அப்துல் ரஜாக் பைசல்.
கொடி வந்தால் மட்டும் போ வரைக்கும் மெதுவாக போ.
ராஜ்குமார் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி வாளுக்குவேலி வைத்தியா. நான்காவதாக மாவட்ட திருச்சி மகா மாரியம்மன் துணை கலக்கமங்கலம் வேல்காடு ஐயனார் நீலாவதி திருப்புறவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரைவர்.
புரியல.
கொடிக்கு ரெண்டாயிரம், கொடிக்கு ரெண்டாயிரம். சைக்கிள் விஜயா, மாவிலங்காவைய முருகேசனா, நாட்டாணி சூர்யாவா, மாவடு குறிச்சி கௌதமா.
சரி, முன்னாடி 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 போ. ம், போ போ. முன்னாடி போட்டியை பார்த்தா அப்படி போகுது. போட்டியை பார்த்தா அப்படி போகுது. அப்போ போ.
மூன்றாவதாக மாவடு குறிச்சி மகா மாரியம்மன் துணை திருப்புறவாசல் சுப்பையா.
கேப்பு கிடைச்ச மட்டும் ஏறு.
முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன் பேட்டை வங்காள் செல்வம். என்னடா கலை வீட்டில் இருக்க மாதிரியே இருக்க. இரண்டாவதாக புதுப்பட்டி
நல்லா நல்லா போய் நல்லா போய் முன்னாடி போய்க்க.
சுப்பையா நினைவாக மதகம் பி எஸ் திருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன் பேட்டை பங்கான் செல்வம்.
மெதுவா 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 மெதுவா. அப்படியே போ, அப்படியே போ.
போலாம்ல சொல்லிட்ட ஏழு மைல் தான். பெரிய மாடு ஏழு, சிறிய மாடு ஐந்து மைல்.
கொஞ்சம் ஓட்டிக்க, லைட்டாக லைட்டாக ஓட்டிக்க. ஆ, அப்படியே அப்படியே போ.
ஐயா சைக்கிளை ஓரமா என்ன பாட்டிக்கிறீங்க, குடத்தை பத்திரமா பாத்துக்கிறீங்க, தூக்கிடுவாங்க.
ஓட்டிக்க ஓட்டிக்க.
மீண்டும் முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன் பேட்டை பங்கான் செல்வம் அவர்களுடைய மாடு.
கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லோ, கொஞ்சம் ஸ்லோவா, கொஞ்சம் ஸ்லோவா,
இரண்டாவதாக பொந்துப்புலி.
கொஞ்சம் ஸ்லோ.
வேற வசமா வச்சிருக்கு தண்ணியை பிடிச்சி கப கபன்னு வந்து ஊத்திடுவாங்க இப்ப அவ்வளவு பேரு. ரெண்டு பக்கமும் பைக்கு ஆளுங்க நிக்கிறார், கவனமாக யாரும் குறுக்க.
ஓட்டி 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 ஓட்டிக்க. ஓ, ஓட்டி ஓட்டி.
ஓட்டி ஓட்டி ஓட்டி. கொஞ்சம் ஸ்லோ, கொஞ்சம் ஸ்லோ. சரி போ போ. கொஞ்சம் மெதுவா, கொஞ்சம் மெதுவாக போ. கொடி கொடி போ, கொஞ்சம் மெதுவாக போயிட்டு. ஏன் பின்ன பைக் வருது. நிப்பட்டு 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 திருப்பி. நீ பின்னாடி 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 போ. ரைட்டில் கொஞ்சம் கொஞ்சம்
ஓட்டு ஓட்டு விளையாண்டு ஓட்டி வந்து
போ, லெஃப்ட் ஏறு. அப்படி சொல்லிட்டு போ.
இரு வரேன். ஆ போ போ. வேறு இடத்த பார்த்து போ.
நாலு மாதம் பின்னாடி பைக்கை மறிங்க. தயவு செய்து காவல்துறை நாலு மாதம் பின்னாடி கம்ப்ளீட்டா மறிங்க. எந்த பைக் வந்தாலும் நீ சாவி எடுத்துருங்க, நாங்க யாரும் கேட்க மாட்டோம். விழா கமிட்டி இந்த நாலு மாதம் பின்னாடி கம்ப்ளீட்டா மறிங்க. கார் போட்டும், கார் போட்டும். முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன்பேட்டை மங்கான் செல்வம்.
முன்னாடி வந்து ஒன்று போயிரு.
இரண்டாவதாக பொந்துப்புலி சுப்பையா நினைவாக மதகம் பி எஸ் மாறன்
கேபிள் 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 தான் மட்டும் போ.
ரணசிங்கபுரம் பொன்னலையம்மன் ராஜகுமார். மூன்றாவதாக கலக்கமங்கலம் மேல்பாதி ஐயனார் லீலாவதி மாவடு குறிச்சி மகா மாரியம்மன் துணை அனுசூர்யா பிரதர் ரத்தினகோண நினைவாக.
போய் போயிரு. நல்லா போயிரு, நல்லா தூரம் போ.
வீடியோ கொஞ்சம் நல்லா முன்னாடி வச்சுக்கோங்க, ரொம்ப ஒட்டி போவாதீங்க. மீண்டும் முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன்பேட்டை மங்கான் செல்வம். இரண்டாவதாக பொந்துப்புலி சுப்பையா நினைவாக மதகம் பி எஸ் மாறன் ரணசிங்கபுரம் பொன்னழகியம்மன் ராஜகுமார்.
ஓட்டி ஓட்டி கொஞ்சம் ஓட்டி கொஞ்சம் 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 ஓட்டி கொஞ்சம்
மூன்றாவதாக கலக்கமங்கலம் மேல்பாதி ஐயனார் திருப்புண வாசலா.
கொஞ்சம் ஓட்டிக்க ஓட்டி ஓட்டிக்க.
அதே வீடியோ அட்வான்ஸ் வைங்க. மாடு குறையுதான் சொன்னா கேளுங்க. பைக்கு முன்னாடி வாங்க, நல்லா ஏறி வாங்க. வீடியோ அட்வான்ஸ் வச்சு எடுங்க.
அப்படியே அப்படியே போ, அப்படியே போ.
பைப்பை ஒதுக்கிக்கங்க. மீண்டும் முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன்பேட்டை மங்கான் செல்வம் அவர்களுடைய மாடு.
கொஞ்சம் மெதுவா கொஞ்சம் மெதுவா.
இரண்டாவதாக பொந்துப்புலி சுப்பையா நினைவாக மதகம் பி எஸ் மாறன் ரணசிங்கபுரம் பொன்னழகியம்மன் ராஜகுமார் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்ஸ் மாவடு குறிச்சி மகா மாரியம்மன் துணை ரத்னகோனார் நினைவாக அனு சூர்யா பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு. நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் அன்னை ஓரமான பிள்ளை வச்சுக்கிட்டு நகரம்பட்டி வாளுக்குவேலி வைத்தியா அவர்களுடைய மாடு. தஞ்சை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? கௌசர் விஜயா மாமிரங்காவைய முருகேசனா மாவடு குறிச்சி கௌதமா நாட்டாணி சூர்யாவா? மீண்டும் முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன்பேட்டை மங்கான் செல்வம்.
இரண்டாவதாக பொந்துப்புலி சுப்பையா நினைவாக மதகம் பி எஸ் மாறன் கார்போட்டும் ரணசிங்கபுரம் பொன்னழகி அம்மன் ராஜ்குமார். மூன்றாவதாக கலக்கமங்கலம் மேல்பாதி ஐயனார் திருப்புண வாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர் கலக்கமங்கல மேல்வாதி ஐயனார் நீலாவதி.
கொஞ்சம் ஸ்லோ.
கலை, அவர் பேரு தான் கலை. உங்களுக்கு கோடி நன்றி சொல்றோம். இந்த பந்தயத்தை நடத்துவதற்கு அவ்வளவு ஆர்வமா இருந்தீங்க. வாழ்த்துக்கள். மென்மேலும் அடுத்த ஆண்டு இன்னும் சிறப்பாக நடத்தணும் இந்த பந்தயத்தை. மீண்டும் முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார். கார் லேசா குறைச்சிக்கிறேன்.
கொஞ்சம் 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 ஓட்டு ஓட்டு
திருப்பந்துருத்தியா பொந்து புலியா
ஓடி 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 ஓட்டு
வாசலா எங்கே வாப்போம்? முருகேசனா டவுசர் விஜயா? முருகேசனா டவுசர் விஜயா? மீண்டும் முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன்பேட்டை மங்கான் செல்வம். இரண்டாவதாக பொந்துப்புலி சுப்பையா நினைவாக மதகம் பி எஸ் மாறன்.
ஓடி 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 ஓடி.
கார் போட்டு கார் போட்டு இருபதாயிரத்தி மூணு. ஐயப்பா பைக் இப்ப கூடுது. அண்ணே நீங்க வந்தா தான் வீடியோ ஓட்டுவாங்க. கமிட்டி இப்படி வாங்க, கமிட்டி வாங்க நல்லா இப்படி.
கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லோ, கொஞ்சம் ஸ்லோ,
மாடு கூட ஓட்டுனா அப்புறம் வீடியோ எப்படி ஓட்ட முடியும் அவங்க. மீண்டும் முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார்
கொஞ்சம் ஸ்லோ.
அம்மன்பேட்டை மங்கான் செல்வம்.
ஆ அப்படியே போட்டோம்.
காரை குறைச்சிக்கங்க. இரண்டாவதாக பொந்துப்புலி சுப்பையா நினைவாக மதகம் பி எஸ் மாறன் ரணசிங்கபுரம் பொன்னழகி அம்மன் ராஜ்குமார். மூன்றாவதாக மாவட்ட குறிச்சி மகா மாரியம்மன் துணை ரத்னகோண நினைவாக அனுசூரியா பிரதர் கலக்கமங்கலம் மேல்வாதி ஐயனார் நீலாவதி அவர்களுடைய மார்.
புரியல.
காலகரோட்டுங்க முக்குல
அப்படியே ஓடி போ. ஓடி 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 ஓடி.
திருப்பந்துருத்தியா பொந்துப்புலியா ஒரு பேர் சொல்லுங்க. வீடியோ மாடு விரட்டு ஓட்டிக்கிறீங்க எல்லாரும். அவ்வளவுதான். இன்னும் ஒரு அரை மைல் ஓட முடிய போது இருபதாயிரத்தி மூணு வெற்றி கோப்பை யாருக்குன்னு பார்ப்போம். டவுசர் விஜயா மாவிலங்காவை முருகேசனா, இளம் சாரதியா மூத்த சாரதியா? எங்க பாப்போம்? அந்த இருபத்தி ஐந்தா அந்த அறுபத்தி ஐந்தான்னு பாத்துருவோம்.
கொஞ்சம் ஸ்லோ,
மீண்டும் முதலாவது நினைவாக மதகம் பி எஸ் மாறன் ரணசிங்கபுரம் பொன்னழகியம்மன் ராஜ்குமார். ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவைய முருகேசன் சுந்தரபாண்டியன். மூன்றாவதாக கலக்கமங்கல மேல்பாதி ஐயனார் நீலாவதி திருப்பணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்ஸ். ஓட்டி வருகின்ற சாரதி மாவட்டகுறிச்சி கௌதம் பள்ளத்தூர் ஹரி. நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி வாளுக்குவேலி வைத்தியா. ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா கார்க்கமங்கலம் மகி.
கொஞ்சம் மெதுவா. அது கண்டுக்காத கண்டுக்காத.
அப்பா சாரதிகள் மாடு அவுக்கிறது எல்கையை தாண்டி போய் அங்கிட்டு அவுத்துக்கிறீங்க. நீங்க மாடு எங்க போட்டிருந்தீங்கன்னா அங்கிட்டு கொண்டுகிட்டு போயிருங்க. பிடிச்ச யாரும் அங்கிட்டு அவுக்க வேண்டாம். அங்கிட்டு தோப்பு பக்கம் கொண்டு போயிருங்க.
மீண்டும் முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன் பேட்டை மங்கான் செல்வம் டவுசர் விஜி ஓற்றமாடு. இரண்டாவதாக பொந்துப்புலி சுப்பையா நினைவாக மதகம் வி எஸ் மாறன் ரணசிங்கபுரம் பொன்னழகி அம்மன் ராஜ்குமார் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக மாவடு குறிச்சி மகா மாரியம்மன் துணை ரத்னகோனா நினைவாக அனுசூரியா பிரதர்ஸ் திருப்புனவாசல் சுப்பையா கோனா நினைவாக சரவணா டிரேடர். நான்காவதாக நகரம்பட்டி வாளுக்கு வேலி வைத்தியா. இருபதாயிரத்தி மூணு ஒரு வெற்றி கோப்பை. தஞ்சை மாவட்டம் திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனாரா, புதுக்கோட்டை மாவட்டம் பொந்துப்புலி சுப்பையா நினைவாக மதகம் பி எஸ் மாறனா, தஞ்சை மாவட்டம் மாவடு குறிச்சி மகா மாரியம்மன் துணை அனுசூரியா பிரதர்சா. அவ்வளவுதான், இன்னும் அரை மைலோடு இல்ல போட முடிய போது. மீண்டும் முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன் பேட்டை மங்கான் செல்வம் அவர்களுடைய மாடு. குண்டாமரைக்காடு கிராமத்தார்கள் மற்றும் விநாயகா ஸ்போர்ட்ஸ் கிளப் நண்பர்களின் சார்பாக நடத்தப்படுகிற மூன்றாவது ஆண்டு பந்தய விழா சிறப்பான முறையில் பெரிய மாடு கொடி எடுத்து திரும்பினது. அடுத்த ஆண்டும் இந்த பந்தய விழா கண்டிப்பான முறையில் நடைபெறும் என்பதை மீண்டும் ஒரு முறை குண்டாமரைக்காடு கிராமத்தார்கள் விநாயகா ஸ்போர்ட்ஸ் கிளப் நண்பர்களின் சார்பாக அன்போடு அறிவிக்கின்றோம். மீண்டும் முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார். பச்சை ஒதுக்குங்க, பத்து கிடக்கு. மதமாடு திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன்பேட்டை மங்கான் செல்வம். இரண்டாவதாக பொந்துப்புலி சுப்பையா நினைவாக மதகம் P S Maran Ranasingapuram Rajkumar.
கொஞ்சம் slow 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 slow.
மூன்றாவதாக கலக்கமங்கலம் மேல்வாதி ஐயனார் நீலாவதி மாவடுகுறிச்சி மகா மாரியம்மன் துணை ரத்னகோனார் நினைவாக அனுசூரியா பிரதர் போட்டும்.
ஓடி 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 ஓடி.
நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி வாளுக்குவேலி வைத்தியா. பைக் கூட வாங்க, ஏறி வாங்க, இன்னி ஓட்டு ஓட்டிடுவாங்க, வேற எதுவும் சொல்ல மாட்டார். மீண்டும் முதலாவதாக திருப்பு திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன் பேட்டை மங்கான் செல்வம். கார் பைய போனே, கார் பைய போனே. திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன் பேட்டை மங்கான் செல்வம். இரண்டாவதாக பொந்துப்புலி சுப்பையா நினைவாக மதக பி எஸ் மாறன் ரணசிங்கபுரம் பொன்னழகி அம்மன் ராஜகுமார்.
கொஞ்சம் ஸ்லோ.
மூன்றாவதாக மாவடு குறிச்சி மகா மாரியம்மன் துணை. மாடு யாரும் அமுக்கு அமுக்காதி, அப்படியே கொண்டு போயிரு டவுசரு, அப்படியே போயிரு.
ஆ வர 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 வரங்கட்டு வரங்கட்டு.
அண்ணே அண்ணே அந்த மைக் ஆஃப் பண்ணு அண்ணே, அப்படியே கொண்டு வருங்க.
ஓரா ஓரா ஓரா
அந்த மைக் ஆஃப் பண்ணுங்க.
நேரா போயிருங்க.
ஏய் உங்களை தாயா சொல்றேன், மாட்டை அவுக்காதீங்கன்னு. காதுல வாங்குங்க, கொண்டுகிட்டு போங்க அங்கிட்டு. கௌதம் மாட்டை பிடிங்க, விறுவிறுன்னு பிடிங்க, அங்கிட்டு போயிருங்க. டவுசர் நல்லா புடிச்சு போப்பா விறுவிறுன்னு.
அந்த பக்கம் போப்பா.